அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா இஃப் கிளாஸை பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான டாபிக், போட்டித் தேர்வில் கட்டாயமாக உண்டு if class. அப்போ என்னென்ன புக்கிலலாம் இருக்குன்னு கொடுத்துருக்கேன். எட்டாவது புத்தகம், பதினோராவது புத்தகம், பன்னெண்டாவது புத்தகம், எல்லா புத்தகத்திலும் என்ன பண்ணுது, இந்த புத்தகத்தில் if class காணப்படுது. சார் கொஷின் எப்படி சார் கேட்பாங்க இஃப் கிளாஸை பொறுத்தவரை? கொஷின் if கிளாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஃப்ல ஸ்டேட்மெண்ட் கொஷின் ஸ்டார்ட் ஆகும். கொஷின் எதில் ஸ்டார்ட் ஆகும்? இஃப்ல ஸ்டார்ட் ஆகும். இஃப்ல ஸ்டார்ட் ஆகி கொஷின் மூவ் ஆன் ஆகிட்டே போகும். கமா வந்ததுக்கு அப்புறம் திரும்ப மூவ் ஆன் ஆகும் கொஷின். அப்போ ஒன்று இங்கே இருக்கக்கூடிய வேர்பை கொடுத்துருவாங்க. இந்த வேர்புக்கு என்ன சூட் ஆகுமோ இந்த சைடில் அதை கரெக்டாக போடணும். அப்போ இஃப் கிளாஸை பொறுத்தவரை இஃப்ல ஆரம்பிக்கும், கொஷின் அப்படியே மூவ் ஆன் ஆகும், கமா வந்துட்டு திரும்ப மூவ் ஆன் ஆகும். இங்கே வேர்பை பார்க்கணும், அந்த வேர்புக்கு என்ன சூட் ஆகுமோ அதை கரெக்டாக இங்கே போடணும். அப்போ ஒன்று இது என்னன்னு கேட்கலாம், இதை கொடுத்துட்டு இல்லையா இதை கொடுத்துட்டு இந்த இடத்துல என்ன வரும்னு கேட்கலாம். வேற எந்தமும் கொஷின் கிடையாது. அதே மாதிரி இஃப் ஆரம்பத்துல தான் ஆரம்பிக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. கொஞ்சம் மூவ் ஆன் ஆனதுக்கு அப்புறம் கூட இந்த இடத்துல என்ன வரலாம், இஃப் இப்படி மூவ் ஆன் ஆகலாம். இஃப் வந்து ஸ்டார்டிங்லேயும் வரலாம், அல்லது கமாக்கு அடுத்தும் வரலாம். அப்போ கொஷின் இஃப்ல ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னாலும் அல்லது கமா வந்ததுக்கு அப்புறம் இஃப்ல ஸ்டார்ட் ஆனாலும் அது இஃப் கிளாஸை குறிக்கக்கூடிய விஷயம். இப்போ இந்த இஃப் கிளாஸை தான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். நம்ம புக்கில் மொத்தம் மூணு டைப்புன்னு கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஜீரோ கிளாஸஸ், சரியா? அப்போ அதோட சேர்த்தோம் அப்படின்னா நாலு, சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொன்றா அழகாக என்ன பண்ணுவோம், ஷார்ட்கட்டோட பார்ப்போம். இப்போ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உனக்கு சில விஷயங்கள் தெரியணும். நாலு டைப் பார்க்கறதுக்கு முன்னாடி உனக்கு சில விஷயங்கள் தெரியும். என்ன sir? V one verb, V two, V three, இதெல்லாம் உனக்கு என்னன்னு தெரியணும். அப்போ வி ஒன்னா ஜென்ரலாக இருக்கக்கூடிய வேர்பு வார்த்தைகள். அப்போ வி டூனா பாஸ்ட் முடிஞ்சு போன வார்த்தை, இதுக்கு முடிஞ்சு போன வார்த்தை. அப்போ வி த்ரீனா இதுக்கும் முடிஞ்சு போன வார்த்தைகள். அதான் we three verb. அந்த we three தான் பாஸ்ட் பார்ட்டிசிபேட் அப்படின்னு நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, சொல்லி கொடுப்பாங்க. அப்போ ஜஸ்ட் ஒரு சின்ன கொஞ்சோண்டு எடுத்துக்காட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ வி ஒன்ல நீ ஈட்டுன்னு சொல்றேன்னா அதே முடிஞ்சு போச்சுன்னா ஏட்டுன்னு சொல்லுவேன், ஏ டி இன்னு சொல்லுவேன். அதுவே வி த்ரீல பர் ஈட்டன், அப்போ ஒரு ஒரு ஃபார்மேட்லையும் சில வார்த்தைகள் மாறும். இப்போ ஏன் சார் நம்மளுக்கு இது தேவை அப்படின்னா, வேர்பு என்னன்னு உன்னால ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சாதான் அதை என்ன ஃபார்மேட்டுக்கு உனக்கு அப்ளிகேபிள் பண்ண முடியும்னு உனக்கு தெரியும். அப்போ ஃபர்ஸ்ட் வேர்பு நீ என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணணும், எது வி ஒன்று எது we three அப்படின்னு என்ன பண்ணணும், முதல்ல ஐடென்டிஃபைடு பண்ணணும். அதுக்காக ஒரு ஜஸ்ட் இப்போ சும்மா அடுத்து போகிறேன். டூ ப்ரெசன்ட்ல சொல்லுவோம், முடிஞ்சு போச்சுன்னா டிட்டு, அதுவே வி த்ரீல பர் டன். மீட் பாரு, மீட்டு ரெண்டு ஈ வரும், அதை முடிஞ்சு போச்சுன்னா ஒரே ஒரு ஈ வரும், திரும்ப வி த்ரீலையும் ஒரே ஒரு ஈ வரும். கம் கேம் முடிஞ்சு போச்சு, திரும்ப வி த்ரீல கம். அப்போ ஜஸ்ட் உனக்கு தெரியணும் எது எதெல்லாம் வருதுன்னு. இப்போ இங்கே வருது ஃபைண்டு, அப்போ we one verb, அது முடிஞ்சு போன வார்த்தை ஃபவுண்டு கண்டுபிடி, திரும்ப என்னது வி த்ரீயும் அதே வார்த்தை. அப்போ இருக்கக்கூடிய விஷயம் உனக்கு என்னன்னு தெரியணும், எது we one எது we do எது வி த்ரீன்னு உனக்கு என்ன பண்ணணும், ஐடென்டிஃபைடு பண்ணணும். அதற்காக தான் என்ன பண்ணியிருக்கோம், அழகா ஒரு சின்ன டேப்லெட் காலம் என்ன பண்ணியிருக்கோம், உனக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கேன். இப்போ இங்கே பாரு, இப்போ டைப் ஒன் பாரு, ரொம்ப முக்கியமானது. மொத்தம் மூணு டைப் ஸ்கூல் புத்தகத்தில் காணப்படும். நாலாவது டைப்புன்றது வந்து ஜீரோ டைப். சரியா? ஃபர்ஸ்ட் டைப் ஒன்னை பாரு. நீ எப்பவுமே நான் உனக்கு சொல்லி கொடுத்துட்டேன், இஃப்ல கொஷின் ஸ்டார்ட் ஆகும், அப்படியே மூவ் ஆன் ஆகும், கமா வந்ததுக்கப்புறம் கொஷின் இங்கே மூவ் ஆன் ஆகும். சரியா? இந்த இடத்துல நம்ம வேர்பை பார்க்கணும். வேர்பை பார்த்து முடிச்சதுக்கு அடுத்து அதுக்கு என்ன ஆன்சர் சூட் ஆகுமோ அது இந்த இடத்துல என்ன பண்ணணும், நம்ம ரெப்ரசன்டேஷன் பண்ணணும். ஒன்று இதை கொடுத்துட்டு அது கேட்கலாம், இல்லை அது கொடுத்துட்டு இது கேட்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், டைப் ஒன்று இதில் பார்க்க போகிறோம். அப்போது வேர்பு வந்து ப்ரெசன்ட்ல காணப்படுது அப்படின்னா வில்லோட வேர்பு வரணும். அப்போ ப்ரெசன்ட்ல ஒரு விஷயம் உனக்கு காணப்படுது அப்படின்னா என்ன வரணும், will plus verb வரணும். அப்போ கொஷினை பாரு first, if you study you will pass the exam. அப்போ கொஷின் முதல்ல உனக்கு ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னா இஃப்ல ஆரம்பிக்குதான்னு பார்க்கணும். அப்போ இது if clause question, comma வந்திருக்கானு check பண்ணிக்கோ. இப்போ வேர்பை பாரு, இது என்னது ப்ரெசன்ட்ல இருக்கு, கரெக்டு தானே? ஸ்டடி என்னது ப்ரெசன்ட், ப்ரெசன்ட்ல வந்தா வில் வரணும், வில்லோட எனக்கு என்ன வரணும், வேர்பு வரணும். அப்போ இது என்னது இஃப் கிளாஸ்ல ஆன்சர் முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த இடத்துல உனக்கு என்ன பண்ணுவான், டேஷ் கொடுத்து கேட்பாங்க, நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு அங்கே என்ன வரும்னு கேட்பாங்க. If you study comma போட்டு you dash the exam, you will pass the exam, you could pass the exam அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு கேட்பாங்க. அப்போது உனக்கு கொஷினை படிக்கிற, ப்ரெசன்ட்ல இருந்தால் வில்லோட என்ன பண்ண நீ வேர்பை மட்டும் போட்டால் போதும். அப்போ ப்ரெசன்ட்ல காணப்படுது, அதனால வில்லோட என்ன பண்ணியிருக்கேன்? வேர்பை ரெப்ரசன்டேஷன் பண்ணியிருக்கேன். இது டைப் ஒன். சரியா? இந்த டைப் ஒன்ல அழகா முடிந்தது, அவ்வளவுதான், பெருசெல்லாம் கிடையாது. இப்போ டைப் டூவா? இப்போ if clause இருக்குல்ல, ரொம்ப ஈஸி, கட்டாயமாக ஒரு மார்க் வரும். If clause பார், அதே விஷயம் பாஸ்ட்ல இருந்ததுன்னா குட் பிளஸ் வேர்பை போடு. அதுவே பாஸ்ட்ல இருந்தா என்ன போடு? குட் பிளஸ் வேர்பை போடு. இப்போ எக்ஸாம்பிள் பார், இப்போ இஃப் ஆரம்பிக்குது, அப்ப என்னது இது? If clause. இங்க பார், இது பாஸ்ட் வார்த்தை, வின்னுக்கு முடிஞ்சு போன வார்த்தை. அப்ப பாஸ்ட்ல காணப்படுதுன்றதுனால இங்க பார், குட் பிளஸ் என்ன போட்டிருக்கேன்? வேர்பை போட்டிருக்கேன். புரியுதா? குட் பிளஸ் என்ன போட்டிருக்கேன்? வேர்பை போட்டிருக்கேன். அப்ப இங்க பாஸ்ட்ல வந்தா இங்க இந்த சைட்ல என்ன வரும்? Could plus. Suppose என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு இதை கொடுத்துருவாங்க, இந்த இடத்துல என்ன வரும்னு கேட்பாங்க. அப்ப நாலு ஆப்ஷன்ல நம்ம என்ன பண்ணோம்? Suppose option A win, option B வந்து பார்த்தோன்னா சப்போஸ் இப்படி இருக்கு, நாலு ஆப்ஷன் இப்படி இருக்கு, இந்த இடத்துல டேஷ் கொடுத்துட்டாங்க. அப்போ முதல் கட்ட வேலை இஃப்ல ஆரம்பிக்குது, இந்த சைடு குட் பிளஸ் வேர்ப் வருது. எப்போ வரும்? இந்த சைட்ல பாஸ்ட் இருந்தா தான் வரும். அப்ப நாலு ஆப்ஷனை பாரு, இந்த நாலு ஆப்ஷன்ல எது பாஸ்ட்னு பாரு, அதான் மட்டும் நீ என்ன பண்ணு, டிக் பண்ணிக்க, முடிஞ்சு போச்சு. அப்ப இஃப் கிளாஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான். டைப் டூ என்னது? பாஸ்ட்ல ஒரு வார்த்தை உனக்கு காணப்பட்டால் குட் பிளஸ் வேர்புன்னு என்ன பண்ணணும்? ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும். இப்போ டைப் த்ரீ இது இது என்னது? டைப் த்ரீ. சரியா? டைப் த்ரீ டைப் த்ரீயை பாரு, பாஸ்ட் பெர்ஃபெக்ட் காணப்பட்டால் could have plus past participate. உனக்கு சொல்லியிருக்கேன், பாஸ்ட் பார்ட்டிசிபேட்னா V three, V three verb சொன்னால மேலே காமிச்சல சார். பாஸ்ட் பெர்ஃபெக்ட்னா என்ன சார் அப்படின்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதப்பா. சரியா? அடுத்ததுல உனக்கு என்ன சொல்லி தருவோம்? டென்ஸ் சொல்லி தருவோம், அதில் உனக்கு அழகாக புரிஞ்சிடும். பாஸ்ட் பார்ட்டிசிபேட்னா தமிழ் மீடியம் பசங்க அழகாக புரிஞ்சுக்கிற மாதிரி நான் உனக்கு சொல்கிறேன். தொடர்ந்து ரெண்டு பாஸ்ட் வார்த்தை வந்தால், தொடர்ந்து ரெண்டு முடிஞ்சு போன வார்த்தை வந்தால் என்ன போடு? Could have plus V three verb போடு. சார் we three என்னது? அதுவும் முடிஞ்சு போன வார்த்தை. ரெண்டு பாஸ்ட் வார்த்தை தொடர்ந்து உனக்கு வந்தது அப்படின்னா could have plus V three verb போடு. இப்போ எடுத்துக்காட்டு பாரு, இங்க பாரு, ஆட் வந்திருக்கா, முடிஞ்சு போன வார்த்தை வந்திருக்கா. அப்ப இதுவும் ஒரு பாஸ்ட் வார்த்தை ஆடுன்றது நம்மளுக்கு தெரியும். ஆட்னாவே என்னது? பாஸ்ட் வார்த்தை. திரும்ப என்ன வந்திருக்கு? இன்னொரு முடிஞ்சு போன வார்த்தை இடி, பாஸ்ட் வார்த்தை வந்திருக்கு. நான் சொல்லி கொடுத்துருக்கேன், பாஸ்ட் வார்த்தை அதிகபட்சத்தில் தான் முடியும்னு.
இடிஓ அல்லது இஎன்ஓ அல்லது என், அதிகபட்ச வார்த்தைகள் இதெல்லாம் தான் முடியும், அதிகபட்ச வார்த்தைகள். அப்போ ரெண்டு வாட்டி பாஸ்ட் வார்த்தை வந்துருச்சு, அதனால could have we three முடிஞ்சு போன வார்த்தையை போட்டிருக்கேன். சரியா? முடிஞ்சு போன வார்த்தையை நம்ம என்ன பண்ணிருக்கோம், உனக்கு போட்டிருக்கோம். அப்போ ரெண்டு பாஸ்ட் வார்த்தை உனக்கு காணப்பட்டது அப்படின்னா could have we three முடிஞ்சு போன வார்த்தையை நீ போடணும். புரியுதுல? இப்ப தமிழ் மொழி பசங்களுக்கு எளிய முறையில புரியணும் என்பதற்காக பாஸ்ட் பார்ட்டிசிபேட் நம்ம என்னன்னு சொல்லி பாஸ்ட் பர்ஃபெக்ட் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். பர்ஃபெக்டா ரெண்டு வாட்டி பாஸ்ட் வார்த்தைன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். பாஸ்ட் பர்ஃபெக்டை ரெண்டு வாட்டி பாஸ்ட் வார்த்தைன்னு தமிழ் மீடியம் பசங்களை புரியணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ. Could have we three. அப்போ மூணே மூணு டைப்பு தான் மிக முக்கியமானது. ப்ரெசன்ட்ல வந்தா வில்லோட வேர்பு வரும், அதுவே பாஸ்ட்ல வந்தா குட்டோட வேர்பு வரும். தொடர்ந்து ரெண்டு பாஸ்ட் வார்த்தை வந்ததுன்னா could have plus V three verb உனக்கு காணப்படும். சரியா? ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ நான் இதெல்லாம் சொல்லிட்டேன், இந்த மூணு டைப்பு சொல்லிட்ட அப்புறம் ஜீரோ கிளாஸ்ன்னு ஒன்று சொல்லி கொடுத்தேன். சார் ஜீரோன்னு என்ன சார் இருக்கு? மொத்தம் மூணு டைப் தானே இது வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோம். லெவன்த்து புத்தகத்தில் ஜீரோ கிளாஸஸ்ன்னு உனக்கு இருக்குப்பா. அப்போ ஜீரோ கிளாஸஸ்னா என்னன்னா, ப்ரெசன்ட்ல ஒரு விஷயம் உனக்கு காணப்படுதுன்னா இஃப் கிளாஸ்ல அனதர் சைடு என்னதான் எழுதணும், ப்ரெசன்ட் ஃபார்மேஷன்ல எழுதணும். அப்போ நீ கேட்கலாம், சார் டைப் ஒன்ல சொல்லி கொடுத்தீங்களே, டைப் ஒன்ல சொல்லி கொடுத்தீங்களே, ப்ரெசன்ட் வந்தது அப்படின்னா இந்த சைடில் என்ன போடுங்க, will plus வேர்பை போடுன்னு சொல்லி கொடுத்தீங்களே சார், இங்கேயும் ப்ரெசன்ட் வந்ததுன்னா ப்ரெசண்ட்டே போட சொல்றீங்களே, அப்போ எனக்கு குழம்பிடாத. நாலு ஆப்ஷனை பார்த்தா குழம்பாது. நாலு ஆப்ஷன் கொடுக்கும்போது வில்லோட வேர்பு கொடுத்தா நீ போட்டுருவ. இங்கே ப்ரெசன்ட் வார்த்தை கொடுத்தாங்கன்னா நாலு ஆப்ஷனில் கட்டாயம் வில் இருக்காது. இது கொடுத்தா இது இருக்காது, இது கொடுத்தா அது இருக்காது. நாலு ஆப்ஷனில் கரெக்டாக தான் கொடுப்பாங்க. அப்போ நம்பி போடலாம். அப்போது ப்ரெசன்ட் இந்த சைடில் காணப்பட்டா அங்கே ப்ரெசன்ட் வார்த்தை இருக்கணும். இப்போ பார், if you present வார்த்தையை stand in the rain you get wet. மழையில் நின்னா என்ன ஆயிடுவ, வெட்டாயிடும், நனைஞ்சிருவ. அப்போ இங்கேயும் ப்ரெசன்ட் வார்த்தை இருக்கு, இங்கேயும் ப்ரெசன்ட் வார்த்தை இருக்கு. அங்கே இஃப்ல ஆரம்பிக்குது, அதனால if class. இஃப்ல ஆரம்பிக்குது, அதனால if class, அவ்வளோதான். ப்ரெசன்ட்ல இருந்தா ப்ரெசன்ட், சரியா? ஆனா ஆப்ஷன்ல கட்டாயம் will base பண்ணி என்ன இருக்காது உனக்கு, எப்பவுமே இருக்காது. அப்ப இங்க ஒரு கீவேர்டு ஒரு ப்ரெசன்ட் வந்திருக்கு, will plus சொல்லி கொடுத்தனா அந்த கீவேர்டு சும்மா எழுதிருக்கேன். பாஸ்ட் ஒரு குட் பிளஸ் வேர்பு எழுதிருக்குமா? ரெண்டு வாட்டி பாஸ்ட் வந்தா பாஸ்ட் என்னது, பர்ஃபெக்ட் என்னது, could have plus V three verb, correct தானே? We three verb. அதை விட்டு ஜீரோ கண்டிஷன் பாரு, ப்ரெசன்ட் வந்தா ப்ரெசன்ட்.
சரியா? இவ்வளவுதான்ப்பா if clause. இப்போ நம்ம புக்கில் இருக்கக்கூடிய if clause நம்ம என்ன பண்ணுவோம்? அழகா சால்வ் அவுட் பண்ணுவோம். இங்க பேர் புக்கில் கொடுத்துருக்காங்க பாரு, சொல்லிட்டோம். என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கோம்? வேர்பை மட்டும் பார்க்கணும், அவ்வளவுதான். அப்போ இஃப்ல ஆரம்பிக்குது, அப்போ if clause வேர்பை bar, present find. அப்போ இன்சில் என்ன வரணும்? வில்லோட வேர்பு வரணும். வந்துருச்சா? அப்போ இது டைப் ஒன். இப்போ டைப் டூவை பாரு, இஃப்ல ஆரம்பிக்குது, முடிஞ்சு போன வார்த்தை பாஸ்ட். பாஸ்ட் முடிஞ்சு போன வார்த்தை வந்து என்ன வரணும்? சைடில் கூட் பிளஸ் வேர்பு வரணும். வந்திருக்கான். இப்போ டைப் த்ரீயை பாரு, ரெண்டு வாட்டி பாஸ்ட் வார்த்தை வந்தால் உனக்கு என்ன பண்ண சொன்ன? Could have plus V three. இதுவும் ஒரு முடிஞ்சு போன வார்த்தை பாஸ்ட், இதுவும் பாஸ்ட் வார்த்தை. ரெண்டு பாஸ்ட் வார்த்தை வந்தா கூட் have plus முடிஞ்சு போன வார்த்தை. அப்ப அழகா பாரு, நம்ம தெரிஞ்சிருக்கக்கூடிய டைப்பு தெரிஞ்சால் போதுமானது, அடிச்சிடலாம். இங்க எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க பாருங்க, எடுத்துக்காட்டு பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்ப முக்கியமானது. ப்ரெசென்ட்ல வந்திருக்கு, சிம்பிள் ப்ரெசென்ட் சிம்பிள் பாஸ்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படிலாம் வேண்டாம், ப்ரெசென்ட்னு நம்ம மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதுமானது. ப்ரெசென்ட்ல வந்திருக்கு, அதனால வில் வந்திருக்கு, அதோட வேர்ப் வந்திருக்கு. பாஸ்ட்ல வந்திருக்கு, அதனால குட் வந்திருக்கு, அதோட வேர்ப் வந்திருக்கு. ரெண்டு வாட்டி பாஸ்ட் வார்த்தை வந்திருக்கு, குட் have முடிஞ்சு போன வார்த்தை, அவ்வளவுதான். புரியுதா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? எக்ஸசைஸ்ல இருக்கிறத பாரு. இதெல்லாம் எட்டாவது புத்தகம், அதனால எக்ஸசைஸ்ல இருக்கிறது என்ன பண்ணு பாரு. கொஷின் படிக்கக்கூடாது, நம்ம கீவேர்டை பார்க்குறோம், அடிக்கிறோம், முடிஞ்சு போச்சு. இப்போ இங்க வர் பாஸ்ட் வார்த்தை வந்துருச்சு, ஒரே ஒரு பாஸ்ட் வார்த்தை. அப்ப என்ன பண்ணோம்? கூட் பிளஸ் வேர்பு, அங்கே கோன்னு கொடுத்துருக்கான், அதனால கோ. அப்ப நான் படிக்கவே இல்லை பார், கீவேர்டை மட்டும் பார்த்தேன், ஆன்சர் போட்டேன், அவ்வளவுதான். இப்போ இதை பார், if you இஃப்ல ஆரம்பிக்குது, அப்போ if clause அப்படியே அந்த சைடு பார், will verb எப்போ வரும்? ப்ரெசன்ட் இருந்தாதான் வில்லோட வேர்பு வரும். அப்போ இங்கே ப்ரெசன்ட் என்ன? ஸ்பீக்குக்கு அது ஸ்பீக் தான். புரியுதா? கீவேர்டை மட்டும் பார்த்தோம், ஆன்சரை போட்டோம், அவ்வளவுதான். இப்போ இங்க பாரு, இஃப்ல ஆரம்பிக்குது, அப்ப if clause. இங்க பாரு கீவேர்டை பார், ஒரே இது பாஸ்ட் வார்த்தை, இதுவும் உனக்கு பாஸ்ட் வார்த்தை. ரெண்டு பாஸ்ட் வார்த்தை காணப்பட்டால் உனக்கு என்ன போட சொன்ன? கண்ண மூடிட்டே கூட் have plus முடிஞ்சு போன வார்த்தை we three போடணும். இங்க டேர்ன் கொடுத்துருக்காங்க, அப்ப அது முடிஞ்சு போன வார்த்தை என்னது? டேர்ன்டு, இடி வரும். Could have turned, ரெண்டு முடிஞ்சு போன வார்த்தை வந்திருக்கு, அதனால் could have முடிஞ்சு போன வார்த்தையை போட்டிருக்கேன். இப்ப அப்படியே இங்க பாரு, இதை பாரு, இஃப்ல ஆரம்பிக்குது. அப்போ if clause question. அப்போ உனக்கு என்ன பண்ணணும்? நீ வில் வந்திருக்கு, வில்லோட வேர்ப் வந்திருக்கு, கரெக்டா? அப்போ வில்லோட வேர்ப் வந்தா இந்த சைடில் ப்ரெசன்ட் இருந்தாதான் அங்கே அது வரும். கம் we one verb மேலே எழுதி போட்டோம் பார், மேலே we one எழுதி போட்டோம்னா அப்போ இங்கே பார்த்துக்க அந்த வி ஒனை பார்க்கணும் நீ. இப்போ இந்த V one V two V three verb கரெக்டாக தெரியணும், சரியா? அது தெரிஞ்சால் நம்மளால என்ன பண்ண முடியும்? ஆன்சரு கரெக்டாக போட முடியும். இங்கே பாரு, இந்த V one V two V three verb நம்மளுக்கு தெரியணும். இங்கே போட்டுமா கம் கேம் கம். அப்போ நம்மளுக்கு ப்ரெசன்ட் we ஒன்ல என்னதான் இருக்கும்? சிஓஎம்இ, ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்து பாருங்க, இஃப் இங்க ஸ்டார்ட் ஆகுது. எப்பவுமே ஆரம்பிக்கும் போது தான் நம்மளுக்கு பார்த்துருப்போம். இப்போ இஃப் உள்ள ஆரம்பிக்குது. அப்போ இந்த சைட்ல பாரு, கூட் ஆவ் முடிஞ்சு போன வார்த்தை எப்போ வரும்? ரெண்டு பாஸ்ட் வார்த்தை வந்தாதான் அது வரும். அப்போ இங்க சீனு மட்டும் கொடுத்துருக்கான், அதனால பாஸ்ட் வார்த்தை எப்பவுமே ஒன்று என்னவா இருக்கும்? ஆடு. இது முடிஞ்சு போன வார்த்தை என்னது? சிஇஎன் என். புரியுதா? அப்போ ரெண்டு பாஸ்ட் வார்த்தை வந்திருக்கு, அதனால் இங்க could have plus V three exit ஆயிருக்கு. அப்போ இந்த அஞ்சு அழகா என்ன பண்ணிருக்கோம் நம்ம? Type one type two type த்ரீன்னு படி சால்வ் பண்ணியிருக்கோம். இப்போ கீழே சூஸ் the best answer இந்த மாதிரிலாம் தான் கட்டாயம் கேட்பான். நாலு ஆப்ஷன் கொடுத்து மூணு ஆப்ஷன் கொடுத்தா நம்மளுக்கு கேட்டோம்னா கட்டாயம் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க? கொஸ்டின் ரைஸ் அவுட் பண்ணுவாங்க. இப்போ இதுலேயும் பாரு, நம்ம அதே மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாலாம் போட போகிறது கிடையாது. பார்க்குறோம், கீவேர்டை பார்க்குறோம், அடிக்கிறோம். அப்படியே பார், வெல் வந்துருச்சு, வேர்ப் வந்துருச்சு, ப்ரெசன்ட் இருந்தால் தான் வரும். அப்படியே நான் மூணு ஆப்ஷனை பார், இந்த மூணு ஆப்ஷனில் ப்ரெசன்ட் எங்கே இருக்குது? இங்கே மட்டும் தான். போய் தான் ஆன்சர். அவ்வளவுதான், பெருசாலாம் யோசிக்கக்கூடாது. இப்போ இங்கே பார், இஃப்ல ஆரம்பிக்குது. அப்போ if clause question ப்ரெசன்ட்ல வந்துருச்சு. அப்போ ப்ரெசன்ட்ல வந்தால் என்ன பண்ணோம்? வில்லோட வேர்ப். அப்போ ஆப்ஷன் பார், வில்லோட வேர்ப் இங்கே தான் இருக்கு. அப்போ இதான் ஆன்சர். அப்போ அழகா பார், இது என்னது? டைப் ஒன், அதுவும் என்னது? டைப் ஒன். சரி, இப்போ இது இங்கே பார், இஃப்ல ஆரம்பிக்குது. அப்போ if clause question dash கொடுத்துட்டாங்க. இங்க என்ன வந்துருச்சு? குட்டோட வேர்ப் வந்துருச்சு. அப்போ முடிஞ்சு போன வார்த்தை இருந்தாதான், பாஸ்ட் வார்த்தை இருந்தாதான் குட்டோட உனக்கு என்ன வரும்? வேர்ப் வரும். அப்போ ஆப்ஷனை பார், குட்டோட வேர்ப் வந்திருக்கிறதுனால முடிஞ்சு போனால் பாஸ்ட் வார்த்தையை போட்டிருக்கேன். வில் எப்படியோ வராது, ரெண்டு முடிஞ்சு போன வார்த்தையும் வராது. அப்போ அழகா அடிச்சு விட்டுறணும். ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி கூட நம்ம போடலாம். சரியா? இப்போ இங்கே பார், இதை பார், வில் ஆரம்பிக்குது.
ப்ளஸ் என்ன வந்துருச்சு உனக்கு? வேர்பும் வந்துருச்சு. உனக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன், இஃப் பின்னாடி ஆரம்பிக்குது, ப்ரெசன்ட்ல இருந்தாதான் வில் வரும். அப்போ அப்படியே மூணு ஆப்ஷனை பார், ப்ரெசன்ட்ல இதான் இருக்கு, அதை அடிச்சு விடு, அவ்வளவுதான். இப்போ இதை பாரு, அப்படியே இஃப்ல ஆரம்பிக்குது. அப்போ if clause question, question move on ஆகுது, கமா வருது, அப்படியே மூவ் ஆன் ஆகுது. ப்ரெசன்ட்ல இங்க இருக்கு, அதனால் இங்கேயும் என்ன பண்ணோம்? ப்ரெசன்ட்ல போடுறேன். அப்போ இது என்னது? ஜீரோ கண்டிஷனரி கிளாஸ். லாஸ்டா எடுத்தேன் பார், ப்ரெசன்ட்ல இருந்தா நீ ப்ரெசன்ட்ல தான்ப்பா போடணும், ஆப்ஷன்ல கட்டாயமா வில்லு கொடுக்க மாட்டாங்க சொன்னா இது இங்க எக்ஸிட் ஆயிருக்கா? அப்போ கொஷினை பார்த்து அதுக்கேற்ப ஆன்சரை போடணும். ஜீரோ கண்டிஷனரி கிளாஸ் கேட்டாங்க அப்படின்னா கட்டாயமா ஆப்ஷன்ல வில்லெல்லாம் வராது ஐயா. ப்ரெசன்ட்ல இங்க இருக்கு, நாலு ஆப்ஷனை பார்க்குறோம், இப்போ ப்ரெசன்ட்ல அடிக்கிறோம், அவ்வளவுதான். சரியா? இப்போ அப்படியே அடுத்த பேர் மேட்ச்ல கொடுத்துருக்கேன். மேட்சை பார், மேட்சை நல்லா பார்த்துக்கோ. இஃப்ல ஆரம்பிக்குதா? அப்படியே பார், முடிஞ்சு போன வார்த்தை, முடிஞ்சு போன வார்த்தை பாஸ்ட். பாஸ்ட் வந்து உனக்கு என்ன வரணும்? ஆன்சர்ல குட் வரணும், வேர்ப் வரணும். கரெக்டா? இப்போ இது என்னது? முதல் ஒன். ரெண்டாவது பாரு, ப்ரெசன்ட். ப்ரெசன்ட் வந்து என்ன வரணும் உனக்கு? வில்லோட வேர்ப் வரணும். அப்போ இது ரெண்டாவது. நம்ம கொஷினே படிக்கல பார், அப்படியே கீவேர்டை பார்க்குறோம், அடிக்கிறோம், அவ்வளவுதான். ஆட் ரெண்டு பாஸ்ட் வார்த்தை, அப்போ குட் have முடிஞ்சு போன வார்த்தை, அப்போ இது மூணாவது. கொஷினே நம்ம படிக்கல, அழகா நம்ம என்ன பண்றோம்? கீவேர்டை பார்த்து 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 நம்ம என்ன பண்றோம்? அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ சரியா? பேசிக் இதெல்லாம் பாக்ஸில் இருக்குப்பா. பாக்ஸில் இருந்தால் கட்டாயமாக உனக்கு கேள்விகள் உண்டு. ஜீரோ கண்டிஷனரி கிளாஸ் சொன்னா புக்கில் பாக்ஸில் இருக்கு. ஒன்னே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நம்ம எடுத்துருப்போம், சரியா? இங்க அதிகமாக பார்ப்போம். இது பார்த்தாச்சு. இங்கேயும் ப்ரெசன்ட்ல இருந்தா இங்கேயும் ப்ரெசன்ட்ல வரும், பார்த்துட்டோம். இங்கேயும் ப்ரெசன்ட்ல இருந்தா இங்கேயும் ப்ரெசன்ட்ல வரும், அவ்வளவுதான். அப்போ ஜீரோனா ப்ரெசன்ட் ப்ரெசன்ட் முடிஞ்சு போச்சு. இங்க பாரு, இங்க பாரு, இப்ப அடுத்து பாரு, இஃப்ல ஆரம்பிக்குது, if class question ப்ரெசன்ட்ல இருக்கு. அப்ப வில்லோட என்ன வரணும் உனக்கு? வேர்ப் வரணும். ப்ரெசன்ட்ல இருக்கு, வில்லோட உனக்கு என்ன வரணும்? வேர்ப் வரணும். ப்ராக்டிஸ் நீயா ஒரு இருபது கொஷினை போட்டு பண்ணிட்ட அப்படின்னா முடிஞ்சுது. அப்போ இதில் இருக்கக்கூடிய எல்லாமே உனக்கு என்ன ஆகிடும்? சால்வ் அவுட் ஆகிடும். இப்போ ரெண்டாவது பாரு, முடிஞ்சு போன வார்த்தை வந்தால் குட்டோட என்ன ஆகும்? வேர்பு. முடிஞ்சு போன வார்த்தை வந்தா குட்டோட உனக்கு என்ன வரணும்? வேர்பு. அப்போ ரெண்டாவது டைப். இப்போ அடுத்து பாரு, மூணாவது டைப்பை பாரு, ரெண்டு வாட்டி பாஸ்ட் வார்த்தை வந்திருக்கா, அப்ப என்ன வரணும்? குட் have முடிஞ்சு போன வார்த்தை. ரெண்டு வாட்டி பாஸ்ட் வார்த்தை வந்திருக்கா, அப்ப குட் have முடிஞ்சு போன வார்த்தை, அவ்வளோதான் கீவேர்டு. அப்போ அழகா மூணே டைப்பு, ஒரு ஜீரோ கண்டிஷனரி கிளாஸ் முடிஞ்சிருச்சு. இது ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின்.
இப்போ அப்படியே வந்தோம்னா நம்மளுக்கு மிக மிக முக்கியமானது டுவெல்த்து புக்கு. அழகா பாரு, இஃப்ல ஸ்டார்ட் ஆகுது. If I play well I will win the match. அப்போ இங்க பிளே ப்ரெசன்ட்டு, வில்லோட வேர்ப் வந்துருச்சு. புரியுதா? ரெண்டாவது டைப்பை பாரு, பாஸ்ட் முடிஞ்சு போன வார்த்தை, குட்டோட என்ன ஆயிடுச்சு? வேர்ப் வந்து போச்சு. இஃப்ல ஆரம்பிக்குது. அப்போ if class question ரெண்டு வாட்டி பாஸ்ட் வார்த்தை வந்தால் கூட் ஆவ் முடிஞ்சு போன வார்த்தை. புரியுதா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே எக்ஸசைஸ்ல இருந்து சால்வ் பண்ணுவோம். இங்கே பாரு, if I were a spider, past வந்துருச்சு. அப்போ என்ன வரணும்? பாஸ்ட் வார்த்தை தான் போடணும். ஃபார் ராஜா, ராஜ் முடிஞ்சு போன வார்த்தை பாஸ்ட் வார்த்தை வந்துருச்சு. அப்ப என்ன பண்ணணும்? நீ குட் போடணும். சார் வேர்பை போடலையே, வேர்பு பின்னாடி அவங்களே கொடுத்துட்டாங்க பாரு, கொடுத்துட்டாங்க ஒரு பிராக்கெட்ல, அதை எடுத்து கரெக்டாக போட்டுக்கோ. பாஸ்ட் வந்திருக்கு, அதுக்கேற்ப பாஸ்ட் போட்ட, அதுக்கேற்ப பாஸ்ட் அவனே கொடுத்துட்டாங்க, அதுக்கேற்ப. சொல்றது புரியுதா? அப்ப கேள்விக்கேத்த பதில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இங்க பாரு, இது ரொம்ப முக்கியம். இந்த கொஸ்டின் நிறைய புத்தகத்திலையும் நிறைய கைட்லையும் தப்பா கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? கரெக்டா எழுதணும். இஃப் பின்னாடி ஸ்டார்ட் ஆகுது, அப்ப if clause question. Could have முடிஞ்சு போன வார்த்தை எப்போ வரும்? ரெண்டு வாட்டி பாஸ்ட் வார்த்தை வந்தா வரும். பாஸ்ட்ல பெர்ஃபெக்ட் வந்தா வரும்னு சொல்லி கொடுத்துட்டேன். கரெக்டு தானே? அப்போ ரெண்டு பாஸ்ட் என்ன கொடுத்து ஆஸ் கொடுத்துருக்கான். அப்ப ரெண்டு பாஸ்ட் வந்தா ரெண்டு வாட்டி என்ன பண்ண? ஆடை போட்டுக்கோ. சார் ரெண்டு வாட்டி ஆடு வந்தா அது கொஷின் தப்பாயிடுமா? கொஷின் தப்பு கிடையாது, கரெக்ட். அப்போ ரெண்டு வார்த்தை உனக்கு ஆட் ஆடுன்னு வந்ததுன்னா கொஷின் தப்பா சார்னு கேட்காத, கரெக்ட். இது எப்படி எப்பயாவது கேட்டிருக்காங்களா சார்? எஸ்ஐல கேட்டிருக்காங்க. எஸ்ஐ தேர்வில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவனுக்கு கொஷின் பேப்பர்ல இருக்கும், if class கொஷின்லயே இருக்கும். அதை பார்த்துட்டு மாணவர்கள் நிறைய பேர் தப்பு நினச்சிக்கிட்டாங்க. அப்போ அது தப்பல்ல. அப்போ அந்த தேர்வில் கேட்டது ரெண்டு வாட்டி தொடர்ந்து கொஷின் சென்டென்ஸ்ல ஆடு வருது, கரெக்டு. ரெண்டு பாஸ்ட் வார்த்தை வந்திருக்கு, அதனால கூட் ஆவ் முடிஞ்சு போன வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? இப்போ இங்க பார், முடிஞ்சு போன வார்த்தை, முடிஞ்சு போன வார்த்தை வந்தா என்ன வரணும் உனக்கு? கூட். இதுவும் தப்பா தான் இருக்கும், நிறைய கைட்ல இதுவும் தப்பா இருக்குப்பா, நம்ம எழுதுறது தான் கரெக்டான பதில். அதோட உனக்கு என்ன இருக்கணும்?
சரியா? பாஸ்ட் வார்த்தை, அதனால குட்டோட என்ன வந்திருக்கு? வேர்ப் உனக்கு வந்திருக்கு. இங்க பாரு, இது அப்படியே படி, உனக்கு அழகா தெரியும். என்ன வந்திருக்கு? இஃப் இங்க இங்க ஆரம்பிக்குது. இஃப் அழகா எனக்கு வந்து ப்ரெசென்ட்ல வந்துருச்சு. அப்ப இதுவும் ப்ரெசென்ட்ல தான் இருக்கணும். வி செலக்ட்னு தான் சென்டென்ஸ் கிராமரோட சென்டென்ஸோட எழுதிக்கலாம் கரெக்டா. We can select கொஞ்சம் கிராமர் ஃபார்மேட்ல என்ன பண்ற உனக்கு நான் எழுதிக்கிட்டேன். இப்போ இதை பாரு, அழகா உனக்கு என்ன வந்துருச்சுங்க? ப்ரெசென்ட்ல அழகா வந்துருச்சு. அப்போ will visit கரெக்டா? அதுக்கடுத்து இங்க பாரு, அப்படியே பாரு, வில் இங்க வந்துருச்சு, இஃப் பின்னாடி ஆரம்பிச்சிருச்சு. அப்போ will be ப்ரெசென்ட்ல இருந்தாதான் உனக்கு வில் வரும். அப்போ இதுக்கு ப்ரெசென்ட் வார்த்தை என்ன? அதே தான். புரியுதா? இப்போ அப்படியே இதுக்கு பாரு, இஃப் இங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அழகா நீ பாரு, என்ன வந்திருக்கு? Will verb. வில்லோட வேர்ப் எப்போ வரும்? ப்ரெசன்ட்ல இருந்தாதான் வரும். அப்ப இது ப்ரெசன்ட் வார்த்தை என்னன்னு பாரு. நோக்கு என்னது? எஸ். கரெக்டாக அந்த சென்டென்ஸுக்கு ஏற்ப கிராமருக்கு ஏற்ப நான் என்ன பண்ணியிருக்கேன்? லைட்டாக அந்த வார்த்தையை எஸ் சேர்த்து போட்டிருக்கேன், அவ்வளவுதான். ஏன்னா இங்கேயும் we can என்னது? செலக்ட். கிராமருக்கு ஏற்ப. அப்போ சென்டென்ஸை படிக்கும்போது கிராமருக்கு ஏற்ப போட்டு என்ன பண்றோம்? நம்ம சால்வ் அவுட் பண்றோம். நாலு ஆப்ஷன் கொடுக்க போறாங்க, அதை கரெக்டாக என்ன வருன்றதை பொருந்தி நீ போட்டால் போதுமானது ஐயா, அவ்வளவுதான். சரியா? இப்போ இங்க பார், இப்போ இதை பாரு, ரெண்டு பாஸ்ட் வார்த்தை தொடர்ந்து வருகிறது. உனக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன், ரெண்டு பாஸ்ட் வார்த்தை உனக்கு தொடர்ந்து வந்தால் என்ன பண்ணணும்னு, கூட் ஹாவ் முடிஞ்சு போன வார்த்தை, டொனேட் முடிஞ்சு போன வார்த்தை என்னது? டி ஒரு டொனேட்டட். புரியுதா? ரெண்டு வாட்டி பாஸ்ட் வார்த்தை உனக்கு எக்ஸிக்யூட் ஆயிருக்கு. ரெண்டு வாட்டி வர்றதுனால கூட் ஆவோட முடிஞ்சு போன வார்த்தையை உனக்கு நான் போட்டு கொடுத்துருக்கேன். புரியுதுல? இந்த பாக்ஸ்ல இருக்கிறது நீ பார்க்கணும். இந்த பாக்ஸ்ல இருக்கிறது நீ என்ன பண்ணணும்? பார்க்கணும். ஏன்னா இந்த பாக்ஸ்ல நம்மளுக்கு என்ன பண்ணலாம்? கொஷின் ரைஸ் அவுட் பண்ணலாம். இப்போ இந்த பாக்ஸை பார், ஜீரோ கிளாஸஸ் பாரு, அப்படியே கொஷினை படி. இஃப்ல ஆரம்பிக்குதான் பார், ப்ரெசன்ட் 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 ப்ரெசன்ட். அப்போ கொஷினை பார்க்கணும். கொஷினை பார்த்துட்டு ஜீரோ ஒர்க்காக முடிஞ்சு போச்சு. இப்போ டைப் ஒன் பாரு, டைப் ஒன்ன பாரு, ப்ரெசன்ட்ல வந்தால் வில்லோட என்ன வரணும்? உனக்கு வேர்ப் வரணும். இஃப்ல ஆரம்பிக்குது, if class present. அப்போ அதோட என்ன வில்லோட வேர்ப் வந்துருச்சு. இப்போ அடுத்து பாரு, ப்ரெசன்ட்டு வில்லோட உனக்கு என்ன வந்துருச்சு? வேர்பு வந்துருச்சு.
ஜீரோக்கு டைப் ஒன்னுக்கு. சரியா? டைப் டூ பாரு, முடிஞ்சு போன வார்த்தை வந்துருச்சு. அதனால என்ன வரணும்? குட்டோட என்ன வரணும்? உனக்கு வேர்பு வரணும். முடிஞ்சு போன வார்த்தை குட்டோட உனக்கு என்ன வரணும்? வேர்பு வரணும். இப்போ லாஸ்ட் பார், ரெண்டு வாட்டி முடிஞ்சு போன வார்த்தை வந்தா could have முடிஞ்சு போன வார்த்தை. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? இஃப் இங்க ஆரம்பிக்குது, முடிஞ்சு போன வார்த்தை ரெண்டு வந்தா could have முடிஞ்சு போன வார்த்தை. நீ இதுவும் என்ன பண்ணணும்? கரெக்டாக பார்த்துக்கணும். அப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? இஃப் கிளாஸ்ல மூணு டைப்பும் ஜீரோ கண்டிஷனரி கிளாஸும் பார்த்துருக்கோம். இதுல அழகா சால்வ் அவுட் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? அடுத்தடுத்த டாபிக்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.